இது நடக்கிறப்போ கடலில் மிகப்பெரிய அலைகள் இருக்கும், மிகப்பெரிய இது முப்பது அடி பதினஞ்சு அடி. அது அடுத்த வருஷம் நடக்க போது அதை பற்றி சொல்ல போகிறோம். ஒரு முக்கிய நடிகர் படத்தினால் சின்ன குழப்பமாகும், அதில் மக்கள் ஒரு ஆர்ப்பாட்டமாகவே இருப்பாங்க. சென்னையில் விட்டு விட்டு ஒரு பத்து நாளைக்கு அடுத்த வாரம் மழை இருக்குது, அதோட வழி இருக்குன்றதான் சொல்கிறாங்க.
சார், அது நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் அப்படியே ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டே இருக்குது. மெயினாக வந்து இப்போ ஏற்கனவே நீங்கள் சொன்னீங்க, இந்த மாதிரி வந்து நம்ம இந்திய இந்த தொல்துறை அந்த ஆராய்ச்சிலாம் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனைகள்லாம் பண்ணோம், நிறைய பொக்கிஷன்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம்,
அதே மாதிரி நிறைய இந்த நம்மளுடைய வரலாற்று ஆள்லாம் எவ்வளோ இதுவாக ஆதி காலத்தில் எவ்வளோ வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்ஸாக இருந்தாங்கன்ற நிறைய சுவடுகள் கிடைச்சிதுனாங்க.
இது ஆதி காலத்தோட
இன்னும் இந்த மாதிரி பொக்கிஷங்கள் கிடைக்கிறது ஏதாவது வாய்ப்புகள் இருக்கு?
தமிழ்நாட்டு எல்லை ஸ்ரீலங்கா இல்லைன்னா இன்னொரு கண்ட்ரியில் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு முக்கியமான சிலை பூமியிலேருந்து எழும்பும். இந்த மாதிரி இந்த இயற்கை சீற்றத்தினால எழும்பக்கூடிய நிலைமை வரும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பெரிய பொக்கிஷம் உலக அளவிலான அது ஆதி காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்கன்றது ஒரு நிலையும் நமக்கு தெரிஞ்சிடும்.
ஏன்னா இப்போ இந்த ராஜராஜ சோழன், அதுக்கப்புறம் பாண்டியன் அந்த ஆட்சி பீரியட்லாம் வந்து நிறைய இந்த பூம்புகார் பகுதிகள்லாம் வந்து நிறைய வணிகம் செஞ்சாங்க. ஸோ அந்த இடங்கள்லாம் வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள்.
பர்டிகுலர் பூம்புகார், பூம்புகாரில் தான் கண்ணகியோட வழி பற்றிலாம் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் அரசன் பாண்டியன் அறந்து சோழன் இது பண்ணது. பாண்டியனோட காலத்தில் அந்த காலத்தில் ஜெர்மானியர்ஸ், அதாவது மிகப்பெரிய வல்லுநர்களாக இருக்கக்கூடியவங்களாம் தமிழ் கற்றுக்கக்கூடிய காலங்கள் இருக்குது.
ம்.
இதெல்லாம் வெளியே வரப்போகுது. அந்த காலத்தில் ஜெர்மானியர், யூரோப்பியன்ஸு, அமெரிக்கன்ஸு, அமெரிக்கன்ஸ் சொல்ல முடியாது, அமெரிக்கன் உருவானது லண்டன், இந்த ஃபாரினர்ஸ்லாம் வந்து அங்கே இருந்திருக்காங்கன்றதுக்கான சுவடுகள், அதோட வழிபாடுகள் இன்னும் பூமிக்கடியில் இன்னும் பல விதமான பொக்கிஷங்கள் மூடி இருக்குது, அதை கண்டுபிடிப்பாங்க.
அந்த காலத்து ம் ம் ம்
பூம்புகார்லேருந்து இரநூறு மைல், இந்த இரநூறு மைலில் நிறைய வழிகள் கிடைக்கும். இதை வச்சு தான் பல வழி கிடைக்கும். அது இல்லாமல் அரிய வகையான உயிரினம் ஒன்று கண்டுபிடிப்பாங்க, ஒரு புது ஜீன் ஒன்று உருவாகுது. உலகத்தோட பல வழியான இது வந்து ஏற்படுறதை நம்ம பார்க்கணும்.
சார், அதே மாதிரி இப்போ நிறைய டெக்னாலஜி வந்து நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வருது. இப்போ நிறைய வந்து இ வெஹிக்கிள்ஸ் அந்த மாதிரிலாம் வருது. ஸோ இதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் சார்?
இ வெஹிக்கல்ஸ் வந்து நல்லாயிருக்கும், உலக பாதையே மாற்றும். அதே நேரத்தில் சாட் ஜிபிடி புது வழி வருது, நிறைய பேரை பற்றி சொல்லவும் போது அந்த மாதிரி நிலைமையெல்லாம் வந்துடும்.
ம்
ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்லாம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக இயங்கக்கூடிய நிலையெல்லாம் வந்துடும்.
ம்
இன்னும் அட்வான்ஸ் இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது பாருங்கள்.
ம் ம் ம்.